Shaadi.com வலம் வந்த மன்மத கொள்ளை. 50க்கும் மேற்பட்ட பெண்களிடம் நகை, பணம் என பறிப்பு. மன்மத கொள்ளையன் போலீசாரிடம் சிக்கியது எப்படி?
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திருமணம் எல்லார் வாழ்க்கையிலும் முக்கியமான ஒரு நிகழ்வு. இந்த திருமணத்தை இதுக்கு முன்னாடி ஒரு மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்க்கணும் அப்படின்னா ஒன்று சொந்தத்துல பார்த்து பண்ணுவாங்க, இல்லைன்னா தனக்கு தெரிஞ்சவங்க மூலமா மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு வளர்ந்து வர கலாச்சாரத்தின் காரணமா ஆன்லைன்லயே மாப்பிள்ளையும் பொண்ணையும் தேடுறாங்க. அதுதான் மேட்ரிமோனி. இந்த மேட்ரிமோனில பொண்ணுங்க தான் அழகா இருக்கிறதுக்காக கொஞ்சம் அலங்காரம்லாம் பண்ணிட்டு தான் போட்டோவை ஷேர் பண்ணுவாங்க. பாய்ஸு இதே மாதிரி தான் தான் அழகா இருக்கணும்னு சொல்லி கட்டுமாஸ்தான ஃபோட்டோஸை வந்து மேட்ரிமோனியில் ஷேர் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மேட்ரிமோனியை ஒருத்தன் பயன்படுத்தி அதன் மூலமாக பல பெண்களை ஏமாற்றி காசு பறித்து அவங்கள வந்து நெருக்கடியாக ஆக்கி இதே மாதிரி தொடர்ந்து பல பெண்களை ஏமாத்திட்டே இருந்தவர் இன்னைக்கு போலீஸ்ல மாட்டியிருக்காங்க. சரி, எப்படி அவர் மாட்டினாரு, எப்படி பல பெண்கள் இவர்கிட்ட போய் ஏமாந்தாங்க அப்படின்னு தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். சென்னை நெசபாக்கத்தை சேர்ந்த ஒரு பெண் தனக்கு திருமணமாகி தன் கணவன் இறந்து போனதுனால தான் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறோன்னு சொல்லி மேட்ரிமோனில தன்னோட போட்டோவை ஷேர் பண்றாங்க. ஷேர் பண்ண இவங்களுக்கு இவங்கள மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு டீட்டெயில் வருது. அவர் பேர் தான் சுரேஷ்குமார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து திருமணம் பண்ணிக்கணும் ஆசையா இருக்கு, ஆனால் பொண்ணு எனக்கு எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி பல டீட்டெயில்ஸை வந்து அதில் போட்டிருக்காரு. இவங்களும் அந்த டீட்டெயில்ஸை பார்த்த பிறகு இவங்களுக்கும் சுரேஷ்குமாருக்கும் ஒரு நட்பு ஏற்படுது. அந்த நட்பை சுரேஷ்குமார் அவர்கள் தப்பாக பயன்படுத்திக்கார். எப்படின்னு பார்த்தா, வாங்க நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் சந்திக்கலாம், வாங்க நம்ம வெளியே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கூப்பிட்றாங்க. இங்க போய் பேசி பழகுறாங்க. அதுக்கப்புறம் கடந்த செப்டம்பர் 12ஆம் தேதி இவர் வந்து வாங்க நம்ம எங்கன்னா வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை கூப்பிடுறாரு. இவங்களும் இவர் வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்பி போறாங்க. நம்பி போன இவங்க ஒரு 2 சவரன் மதிப்புள்ள ஒரு நகையை வந்து தான் கழுத்துல போட்டிருக்காங்க. இதை பார்த்தோன்னே சுரேஷ்குமார் அவர்கள் என்ன பண்றாருன்னா, உடனே அந்த நகை அழகா இருக்கே காட்டுங்க நான் பார்த்து தரேன்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா இவங்க தரல. உடனே ஒரு இடத்துக்கு போகும்போது எனக்கு வந்து தண்ணி பால் தேவைப்படுது, நீங்க போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சுரேஷ்குமார் அவர்கள் சொல்றாரு. உடனே இவங்க என்ன பண்ணா அந்த நகையை கைட்டி வச்சு கார்ல கைட்டி வச்சுட்டு போறாங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த நகையை கழட்டி ஒரு பேக்ல வச்சுட்டு போறாங்க. போயிட்டு வந்து பார்த்தப்பதான் தெரியுது அந்த பேக்ல நகை இல்லை அப்படின்னு. உடனே சுரேஷ்குமார் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, நகை எங்க, நான் இதில் வச்சுட்டு போன நகை காணுமே. உடனே சுரேஷ்குமார் அவர்கள் மழுப்பி அப்படி இப்படின்னு சொல்லி உடனே வேகமா அந்த கார் எடுத்துக்கிட்டு போயிட்டாரு. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உடனே போலீஸை வந்து சிசிடிவி கேமரா வச்சு கண்டுபிடிக்க பாக்குறாங்க. ஆனா அப்போதான் பல விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. என்னன்னு பார்த்தா சுரேஷ்குமார் அவர்களுக்கு வந்து ஏற்கனவே ரெண்டு வாட்டி திருமணம் ஆயிருக்கு.
அது மட்டும் இல்லாம இவர் பல பெண்களை ஏமாத்திருக்காரு. முக்கியமா பப்புக்கு வர பெண்கள்லாம் வந்து ஆசை வார்த்தையை காமிச்சு ஏமாத்தி அவங்க கிட்ட இருந்து நகையும் பணத்தையும் ஏமாத்திருக்காரு. இவர் மேல ஏற்கனவே கேஸும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் குறிவைக்கிற பெண்கள்லாம் எப்படிப்பட்ட பெண்கள்னு பார்த்தீங்கன்னா, டைவர்ஸ் ஆனவங்க, கணவரை விட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்க, இந்த மாதிரி பெண்களா பார்த்து ஆசை வார்த்தைகளை காமிச்சு அவங்க கிட்ட நகையும் பணம் ஏமாத்திட்டு நடுத்தல விட்டுட்டு போயிடுவாரு. இதுதான் ஒரு வழக்கமா வச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனா இவருக்கு ஜிம்முக்கு போற பழக்கம்லாம் இருக்கா. இப்படி ஜிம்முக்கு போய் அதனால ஒரு கவர்ச்சியான போட்டோ வந்து தன்னோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல வந்து ஷேர் பண்ணி அதன் மூலமா சிக்கிற பெண்கள்கிட்டயும் இவர் வந்து தன்னோட கைவரிசையை காமிச்சிருக்காரு. இதே மாதிரி இவருக்கு வந்து ஒரு படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த படத்துல வந்து சில சீன்லாம் வந்து எடுத்திருக்காங்க. அந்த சீன் போட்டோஸையே வந்து இவர் வந்து காமிச்சு நான் வந்து ஒரு ஹீரோ, நான் ஹீரோ ஆக போறேன் அப்படின்னு சொல்லி இதன் மூலமாகவும் பல பெண்களை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்படுது. அடுத்ததா போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இவர் வந்து எந்த வேலைக்கும் போக மாட்டாராம். இவருக்கு சொந்தமா ஒரு கார் இருக்கு. அந்த காரை வச்சுட்டு நான் வந்து லாஜிஸ்டிக் கம்பெனில ஒர்க் பண்றேன், நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொல்லி தான் பல பெண்களை இவர் ஏமாத்தி இருக்காரு. இன்னும் சொல்ல போனா இவரால ஏமாத்தப்பட்ட பெண்கள் 50க்கும் மேற்பட்டவங்க இருக்காங்க. ஆனா இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வந்து வெறும் 5 பேர் தான். இவரால ஏமாத்தப்பட்ட பெண்கள் வந்து முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கான நீதி வந்து வாங்கி தரப்படும் அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ மட்டும் ஏன் 5 பெண்கள் வந்து கொடுத்துருக்காங்க, மற்ற பெண்கள் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு கேட்டதுக்கு மற்ற பெண்கள்லாம் பணம் மட்டும் தான் இப்போ போயிருக்கு, ஆனா கம்ப்ளைண்ட் கொடுத்தா மானமும் போயிடும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்காங்க. ஆனா பெண்கள் வந்து முன்னாடி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அப்படி கொடுத்தா தான் இந்த மாதிரி குற்றவாளிகள் வந்து தப்பிக்காம தண்டிக்கப்படுவாங்க அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி போலீஸ் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி மேட்ரிமோனி மூலமா ஏமாத்துறது வந்து இப்போ அதிகரிச்சுட்டு வருது. அதனால பெண்களும் சரி ஆண்களும் சரி கொஞ்சம் உஷாரா இருக்கணும். இந்த மாதிரி மேட்ரிமோனில வர இன்ஃபர்மேஷன்லாம் விசாரிக்காம உண்மைன்னு சொல்லி அவங்க கிட்ட பழகுறதோ இல்ல தான் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸை வந்து ஷேர் பண்றதோ பண்ணாம இருக்கணும். முக்கியமா மேட்ரிமோனில வந்த டீட்டெயில்ஸை வந்து ரீசெக் பண்ணிட்டு இது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்ச பிறகுதான் தாங்கிட்ட இருக்க டீட்டெயில்ஸை பத்தி ஷேரே பண்ணணும். முக்கியமா அவங்க யாருன்னே தெரியாம நகையோ பணத்தை வந்து ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு போலீஸ் தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஏமாத்துறவங்க இருந்துகிட்டு தான் இருப்பாங்க, அதனால நம்ம தான் ஏமாறாம இருக்கணும் அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.